சாதித்தொள்ளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். பூலோக வைகுண்டம் என்று கொண்டாடப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதர் பெரிய பெருமாள் என்று கொண்டாடப்படுகிறார். ஏன் அவர் பெரிய பெருமாள் என்று கொண்டாடப்படுகிறார்? அவர் எங்கே அவதரித்தார்? எங்கெங்கெல்லாம் பூஜிக்கப்பட்டார்? எவ்வாறு இரண்டு ஆற்றுக்கு நடுவிலே ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளினார் என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பெருமாள் என்று சொன்னால் ஸ்ரீ ராமச்சந்திரனை குறிக்கும். அந்த ராமச்சந்திரனாலேயே ஆராதிக்கப்பட்டதினாலே ஸ்ரீரங்க ரங்கநாதர் பெரிய பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இதைத்தான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் கங்கையிற் புனிதமாய காவிரி நடுவுபாட்டு பொங்குநீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கந்தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டு எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே என்று சொல்லுகிறார். இரண்டு ஆற்றுக்கு நடுவிலே, அதாவது கங்கையை காட்டிலும் புனிதமான காவிரி இரண்டாக பாயக்கூடிய இரண்டு ஆற்றுக்கு நடுவிலே எங்கள் இறைவன் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் இருக்க அவரை விட்டு நான் எப்படி வாழ்வேன் என்று சொல்லுகிறார். அவனுடைய வடிவழகை பற்றி சொல்லுகிற போது பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று அவனுடைய வடிவழகை சொல்லி இந்த அனுபவத்தை விட்டு நான் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்று அவருடைய வடிவழகை பற்றியும் நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறார். இவருடைய வடிவழகை பற்றி சொல்லுகிற போது ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளுடைய மேன்மையை பற்றி சொல்லுகிற போது ஆழ்வார் உருகி உருகி சொல்லியிருக்கிறார். அந்த அனுபவத்திலே நின்று நாமும் அந்த பெரிய பெருமாள் எங்கே தோன்றினார், எவ்வாறு தோன்றினார், எங்கே ஆராதிக்கப்பட்டார், இங்கே ஸ்ரீரங்கத்துக்கு எவ்வாறு வந்தார் என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்கிற பார்க்க போகிறோம் என்று சொல்லியிருந்தோம். அந்த வரிசையிலே படைப்பு தொழிலை மேற்கொண்ட பிரம்மா தான் படைக்கக்கூடிய அனைத்துமே நிலையற்றதாக விரைவில் அழிந்து போகக்கூடியதானதாகவே இருக்கிறது என்று வருத்தத்தோடு பகவானிடத்திலே முறையிடுகிறார். நான் ஏதாவது ஒரு நிலையான ஒரு பொருளை உருவாக்க வேண்டுமே என்று கேட்கிற போது என்னை தவிர அனைத்துமே இங்கு அழியக்கூடிய பொருளாகத்தான் இருக்கும்.
அந்த வருத்தத்தை உன்னை உனக்கு போக்குவதற்காக நான் ஒரு உபாயம் சொல்லுகிறேன் என்று பெருமாள் அவருக்கு ஒரு உபாயத்தை சொல்லுகிறார். பெரிய திருமந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை மனதிலே நினைத்து நீ தியானம் செய்தால் இதற்குண்டான தீர்வு உனக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அதை ஏற்றுக்கொண்ட பிரம்மா சத்தியலோகத்தில் பெரிய திருமந்திரத்தை சொல்லி கடுமையான தவத்தை மேற்கொள்ளுகிற போது திருப்பாற்கடலில் பிரணவாகார விமானத்தில் பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் அங்கே வெளிப்பட்டு சத்தியலோகத்துக்கு வந்து சேருகிறார். அவ்வாறு கிடைத்த அந்த பிரணவாகாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பிரம்மா ஆராதித்தார். அதற்கு பிறகு அந்த ஆராதனையை நடத்தக்கூடிய கடமையை சூரிய பகவானுக்கு கொடுத்து பெருமாளுக்கு தினந்தோறும் நீ திருவாராதனை கைங்கரியம் செய்து வர வேண்டும் என்று சொல்லி நியமித்திருக்கிறார். இந்த நிலையிலே சூரிய குலத்திலே இஸ்வாகு குலத்திலே தோன்றிய ஒரு மன்னன் அவர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய தவ வலிமையினாலே நினைத்த நேரத்திலே பிரம்மாவினுடைய சத்தியலோகத்துக்கு சென்று அங்கே பிரம்மாவோடு கலந்து பேசிவிட்டு மீண்டும் இங்கே திரும்பி வரக்கூடிய ஒரு சக்தி படைத்தவராக இருக்கிறார் அந்த இஸ்வாகு. அவ்வாறு சத்தியலோகத்துக்கு செல்லுகிற போது அங்கே பூஜிக்கப்படக்கூடிய பிரணவாகாரத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்கிற போது, இந்த பெருமாளை நீங்கள் எனக்கு தர வேணும் என்று கேட்கிறார். அதற்கு பிரம்மா சம்மதித்து அந்த பெருமாளை இஸ்வாகு குலத்திற்கு கொடுத்து அயோத்திக்கு அந்த பெருமாள் எழுந்தள்ளுகிறார். அயோத்தியிலே இஸ்வாகு குலத்திலே வந்த மன்னர்கள் தொடர்ச்சியாக அந்த பெருமாளுக்கு திருவாராதனை கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறார். அந்த வரிசையிலே தசரத சக்கரவர்த்தி அயோத்தியை ஆண்டு வரக்கூடிய காலத்தில் அவருக்கு பிள்ளைப்பேறு புத்திரபாக்கியம் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அந்த குறையை போக்குவதற்காக அவர் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மன்னர்களையும் அழைத்து புத்திரகாமோஷ்டி யோகம் யாகம் செய்கிறார். அந்த யாகத்திலே கலந்து கொள்வதற்காக சோழ மன்னனான தர்மவர்மா அந்த யாகத்திலே கலந்து கொள்ளப் போகிறார். அவ்வாறு கலந்து கொள்கிற போது அங்கே பிரணவாகார விமானத்திலே எழுந்தருளில் இருக்கக்கூடிய பெருமாளை கண்டு, இந்த பெருமாளை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும், இந்த பெருமாள் ஸ்ரீரங்கத்திலே இரண்டு ஆற்றுக்கு நடுவிலே இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும், எங்கள் நாடும் சுபிட்சமாக இருக்கும் என்று கேட்கிற போது அதுக்கு தசரத சக்கரவர்த்தி தர மறுத்து விடுகிறார். அதற்கு பின்னே ராமபிரான் அவருக்கு மகனாக பிறந்து அவரும் அந்த பெருமாளை ஆராதனை பண்ணி கொண்டு வருகிறார். அந்த நிலையிலே கைகேயினுடைய வரத்தின் அடிப்படையிலே ராமன் வனவாசம் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு சீதா பிராட்டியை பிரிந்து இலங்கைக்கு சென்று ராவணனை சம்ஹாரம் செய்து அங்கே இருந்து மீண்டும் அயோத்திக்கு வந்து பட்டாபிஷேக நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அவ்வாறு நடைபெறக்கூடிய அந்த பட்டாபிஷேக நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும், ராவணனை சம்ஹாரம் செய்வதற்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பரிசாக பெருமாளும் பிராட்டியுமாக இருந்து கொடுத்து கொண்டு வருகிற போது விபீஷண ஆழ்வார் இந்த பெருமாள் தான் எனக்கு வேண்டும் என்று கேட்கக்கூடிய நிலையில ராமபிரான் அதற்கு சம்மதித்து விபீஷண ஆழ்வாரிடத்துல இந்த பிரணவாகாரத்திலே வந்த பெருமாளை அளிக்கிறார். விபீஷணனும் சந்தோஷமாக பெருமாளை ஏல பண்ணி கொண்டு வருகிற போது, ஸ்ரீரங்கத்திலே வருகிற போது நித்திய கைங்கரியமான சந்தியாவந்திய காரணங்கள் காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய சேஷபீடத்திலே அந்த பெருமாளை அமர்த்தி விடுகிறார். அந்த இடத்திலே ஏற்கனவே தசரத சக்கர சக்கரவர்த்தியிடம் இந்த பெருமாள் எனக்கு வேண்டும் என்று கேட்ட தர்மவர்மா அந்த பிரணவகார பெருமாள் நமக்கு வந்தே ஆக வேண்டும் என்ற நிலையிலே அங்கே இருந்து வந்த நாளிலிருந்து விபீஷண ஆழ்வார் இங்கே வரக்கூடிய நாள் வரை கடுமையான தவத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலை அங்கே இருக்கிறது. தன்னுடைய நித்திய கைங்கரியங்களை முடித்து கொண்ட விபீஷண ஆழ்வார் அங்கே இருந்து பெருமாளை ஏல பண்ணலாம் என்று எடுக்கிற போது பெருமாளை ஏல பண்ண முடியவில்லை. பெருமாள் அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. இவ்வாறு பெருமாளை நாம் எடுத்து செல்ல முடியவில்லையே என்று விபீஷண ஆழ்வார் கலங்குகிற போது பெருமாள் தோன்றி, ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம், நீங்கள் இங்கே நான் இங்கே இரண்டாற்றுக்கு நடுவே இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். தர்மவர்மாவினுடைய தவத்திற்கு நான் பலனை அளிக்கப் போகிறேன். ஆனாலும் கூட நான் இங்கே இருந்தாலும் உன்னுடைய இலங்கையை நோக்கியே என்னுடைய பார்வை முழுவதும் இருக்கும் என்று சொல்லி குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமாகண்டு உடலெனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே என்று ஆழ்வார் சொன்னபடி தென் திசையை நோக்கியே நான் இங்கே சயனக்கோலத்திலே இருந்து உன்னை காத்து கொண்டிருப்பேன், நீ போய் வரலாம் என்று சொல்லுகிற போது பெருமாளை விட்டு பிரிய மனமில்லாத விபீஷணாழ்வார் கடுமையான வருத்தத்தோடு அங்கே இருந்து புறப்படுகிறார். அவர் புறப்பட்ட சிறிது நேரத்திலே தர்மவர்மா தன் தவத்தை கலந்து கண் விழித்து பார்க்கிற போது தன் கண்ணுக்கெதிரே இங்கே பிரணவகாரத விமானத்தோடு பெருமாள் எழுந்திருப்பதைக் கண்டு மிகவும் சந்தோஷித்து பெருமாளை வணங்கினான். அப்போது பெருமாள், இங்கேயே எனக்கு ஒரு ஆலயத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற இட்ட கட்டளையினாலே அங்கேயே மதில் எழுப்பி பெருமாளுக்கு உண்டான ஒரு சன்னதியை அமைத்து அன்றைய தினத்திலிருந்து ஸ்ரீரங்கத்திலேயே நிலை கொண்டு இந்த உலகமனைத்தையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பெருவரு பெரிய பெருமாள் அங்கே நமக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். ஆக திருப்பாற்கடலிலே தோன்றி சத்தியலோகத்திலே பூஜிக்கப்பட்டு, அதற்கு பிறகு அயோத்தியிலே திருவாராதனை செய்யப்பட்டு, அதற்கு பிறகு ஸ்ரீரங்கத்தை வந்து அடைந்திருக்கக்கூடிய அந்த பிரணவாகாரத்திலே விமானத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமாள் நமக்கெல்லாம் பெரிய பெருமாளாக நமக்கு இங்கே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த பெருமாள் சுயம்புவாக தோன்றியவர். இது யாரும் உருவாக்கிய பெருமாள் அல்ல. திருப்பாற்கடலிலே சுயம்பாக தோன்றிய பெருமாள் என்பதனாலே இவருக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. அதற்கு மேலே ஸ்ரீரங்கத்திலே தர்மவர்மா பிரணவகாரத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் எனக்கு வேணும் என்று கேட்டு அவருடைய கோரிக்கை நிறைவேறியதனாலே ஸ்ரீரங்கத்திலே சந்திர புஷ்கரணி கரையிலே அமர்ந்து பெரிய பெருமாள் இடத்திலே நமக்கு வேண்டிய எதை கேட்டாலும் நிச்சயமாக பெருமாள் செய்து கொடுப்பார் என்ற உறுதியும் நமக்கு இதன் மூலமாக ஏற்படுகிறது. இப்படி அங்கே வந்து எழுந்தருளியிருந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை பற்றி நமக்கு திருப்பாணாழ்வார் சில பாசுரங்கள் சேவித்திருக்கிறார். அவர் சொல்லுகிற பாசுரம் பகவானுடைய திருவடியிலே துறங்கி திருமுடி அளவு பத்தே பாசுரத்திலே அவர் பகவானுடைய வடிவழகை சொல்லி அங்கேயே அவர் முக்தி அடைந்த ஒரு நிலை இருக்கிறது. அதை அவர் சொல்லுகிற போது ஒன்பதாவது பாசுரத்திலே ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டான் அரங்கத்து அரவினனையான் கோலமா மணிஹாரமும் முத்து தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே என்று பகவானுடைய வடிவழகு தன்னுடைய நெஞ்சினையே கொள்ளை கொண்டது என்ற நிலைக்கு அங்கே அவர் ஆட்படுகிறார். அதற்கு அடுத்த பாசுரத்திலே கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் கொண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்டகண்கள் மற்றொன்றினை காணாவே என்று பகவானுடைய வடிவழகை முழுமையாக சேவித்து ஆழ்வார் சொல்லிய மாத்திரத்திலேயே ஒரு பாகவதனுடைய ஒரு அடியவனுடைய சொல் பொய்யாகிவிடக்கூடாது என்ற நிலைக்கு வந்த பெருமாள் என் அமுதினை கண்டகண்கள் மற்றொன்றினை காண்டாவே என்று பெருமாள் கேட்டுவிட்டார். அதனாலே அவர் கண்களாலே இனி வேற விஷயத்தை பார்க்க விடுவது தவறு என்று அப்படியே ஏற்றுக்கொண்டார். ஆழ்வார் திருப்பாணாழ்வார் எந்த நிலையில் இருந்தார்? இந்த தேகத்தோடு இங்கே இருக்கிற இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய நரம்பு, சதை, இரத்தம், நகம், முடி இவற்றோடு அப்படியே ஏற்றுக்கொண்டார். இதை பற்றி பெரியோர்கள் சொல்லுகிற போது வேர்பற்று சூடுவார் மண்பற்று கல்ட்டா போல என்று சொல்லி, வெட்டிவேரை தலையிலே சூட வேண்டும், அந்த வாசனையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் அந்த வெட்டிவேரிலே இருக்கக்கூடிய மண்ணையும் ஏற்றுக்கொள்வார்கள். மண்ணை கழுவினால் வெட்டிவேரிலே இருக்கக்கூடிய வாசம் போய்விடும், அதனாலே பிரயோஜனமில்லை. அந்த நிலையிலே அவர் என்ன செய்தார்? அந்த வெட்டிவேர் சூடுபவர்கள் மண்ணையும் தன் தலையிலே ஏற்றுக்கொள்வது போல பகவான் திருப்பாணாழ்வாருடைய ஆத்மாவை பெறுவதற்காக அவர் வசித்த இந்த தேகத்தோடு ஏற்றுக்கொண்டு முக்தி அடுத்த முக்தி அளித்த ஸ்தலமாகவும் அந்த திருவரங்க பெருமாள் இருக்கிறார். அப்படிப்பட்ட பெரிய பெருமாள் எங்கே தோன்றி, எங்கே யார் திருவாராதனை செய்யப்பட்டு எவ்வாறு இந்த ஸ்ரீரங்கத்தை வந்து அடைந்தார், அவர் இப்போது நமக்கெல்லாம் என்ன நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி நாம் இன்றைய தினத்திலே தெரிந்து கொண்டோம். அங்கே கூடுதலான ஒரு சிறப்பு, பெரிய பிராட்டியாரும் அங்கே எழுந்தருளிருந்து படிதாண்டா பத்தினியாக இருந்து பகவானிட பகவானிடத்திலே அடியவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் சொல்லி நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையமா வகையாக அனைத்து ஆழ்வார்களும் இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். ஆச்சாரியர்கள் பல பேர் அந்த ஆச்சாரிய பீடத்திலே அமர்ந்து இந்த வைணவத்தை காத்திருக்கிறார்கள். அதற்கு சிறப்பாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ராமானுஜர். இன்றளவும் அந்த சன்னதிக்குள்ளேயே அமர்ந்து பெருமானுடைய கைங்கரியங்களை தினந்தோறும் கவனித்து சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட பெரிய பெருமாளை நாமும் ஸ்ரீரங்கத்திலே சென்று வணங்கி நமது குடும்பத்தோடு சகல நன்மைகளோடு வாழ்வதற்கு நல்கதி ஏற்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.